ஆடிய பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. திரு அஞ்சைக்களம் கேரள மாநிலம் திருச்சூருக்கு மூன்றாவது கிலோமீட்டரிலே அமைந்துள்ளது. இங்கே சிவபெருமான் திரு அஞ்சைக்களத்து அஞ்சரை அப்பராக காட்சி அளித்து கொண்டிருக்கின்றார். பரசுராமர் தனது தாயை கொன்ற பாவத்தை போக்குவதற்காக திரு அஞ்சைக்களம் வந்து அஞ்சரை அப்பரை வணங்கி பாவத்தை போக்கிக் கொண்டதாக தல வரலாறு விரிவாக எடுத்து இயம்புகின்றது. இந்த பகுதியிலிருந்து வடக்கே கொடுங்கலூர் பகவதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த கொடுங்கலூர் பகுதி அந்த காலத்திலே மாகோதை என்று அழைக்கப்பட்டது. இந்த மாகோதையில் பெருமான் சேரன் நாயனார் என்ற சிவபக்தர் ஆட்சி புரிந்து வந்து கொண்டிருந்தார். தினசரி திரு அஞ்சைக்களம் வந்து திரு அஞ்சரை அப்பரை வணங்கி பிறகு தனது அரசு அலுவல்களை தொடங்குவது பெருமான் சேரன் நாயனாரின் வழக்கம். இவ்வாறு ஒரு நாள் அவர் நகர்வலம் வந்து கொண்டிருந்த போது எதிரே அடிவண்ணான் என்ற சலவை தொழிலாளி ஒருவன் வந்து கொண்டிருக்கின்றான். மழை பெய்து அவன் முதுகிலே இருந்த ஒவ்வொரு மூட்டையிலே இருந்த மண்ணெல்லாம் உடம்பெங்கும் பரவ நமது பெருமான் சேரன் நாயனாருக்கு உடலெங்கும் விபூதி பூசிய சிவனடியாராக அந்த சலவை தொழிலாளி தென்பட தனது யானையிலிருந்து கீழே இறங்கி அவனது கால்களிலே விழுந்து வணங்கி தங் தாங்கள் எந்த ஊரை சேர்ந்த சிவன் அடியார் என்று கேட்க அந்த சலவை தொழிலாளி பதறி போய் நான் அடி வண்ணான் என்று கூற, அதற்கு நமது பெருமான் சேரன் நாயனார் நான் அடிச்சேரன் என்று பிறவியிலே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் தாழ்வு கிடையாது என்ற கருத்திலே பொருள்பட கூறுகின்றார் நமது சிவபக்தியிலே சிறந்து விளங்கிய பெருமான் சேரன் நாயனார். அவரது சிவபூஜையை ஏற்றுக்கொண்டு தில்லையிலே நடமாடக்கூடிய தில்லை கூத்தன் தனது பாத சிலம்பு ஒலியை அவரது காதுகளிலே ஒலிக்க செய்வது வழக்கம். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் சிவபூஜை செய்கின்றார் பெருமாள் சேரன் நாயனார். அவரது காதுகளிலே பாத சிலம்பொலி கேட்கவில்லை. திரு அஞ்சரை களத்து அப்பனிடத்திலே நான் செய்கின்ற சிவபூஜையிலே ஏதாவது தவறு ஏதும் நடந்தால் தேவரீர் மன்னித்து அருள வேண்டும் என்று கூற, அதற்கு தில்லையிலே இருக்கின்ற அந்த தில்லை கூத்தனாகிய சிவபெருமான் பொன்னம்பலத்திலே நின்று எனது வன் தொண்டன் சுந்தரர் பாடிய தேனினும் இனிய தமிழ் சொற்களால் தமிழ் பாடல்களால் மனம் லயித்து அவனது பாடல்களில் ஒன்றி போனதால் சிறு தவறு நடந்துவிட்டது என்று கூறி பெருமான் சேரன் நாயனாரின் காதுகளிலே தனது பாத சிலம்பொலியை ஒலிக்க செய்கின்றார் சிவபெருமான். அதுவரை சுந்தரரை காணாத பெருமான் சேரன் நாயனார் சுந்தரரை காண வேண்டும் என்று விரும்பி மலைநாட்டை விட்டு அகன்று கொங்கு நாட்டை அடைந்து பல சிவத்தலங்களை தரிசித்து இறுதியாக தில்லைக்கு வந்து சிவபெருமானை வணங்கி எல்லையில்லா ஆனந்தம் அடைந்து திருப்பொன் வண்ணத்து அந்தாதி என்ற தமிழ் நூலை தில்லையிலே அரங்கேற்றம் செய்கின்றார். பிறகு சில நாட்கள் தில்லையிலே தங்கி திருவாரூர் வந்து சுந்தரரை கண்டு அளாவி திருவாரூர் புற்றிடம் கொண்ட பெருமானை வணங்கி அங்கே திருவாரூர் மும்மணி கோவை என்ற நூலை அரங்கேற்றிவிட்டு சுந்தரரை தமது மலை நாட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து தமது அரண்மனையிலே தனது ஆசனத்திலே மலர்களை தூவி அவரை அங்கே அமரச் செய்து அழகு பார்க்கின்றார் சுந்தரர். திரு அஞ்சைக்களம் சென்று அஞ்சரையப்பரை வணங்கி வெறுத்தேன் மனை வாழ்க்கை என்ற பதிகம் பாட இந்த செய்தி திருக்கயிலையிலே இருக்கின்ற சிவபெருமானுக்கு தெரிய வர தனது வெள்ளை யானையை அனுப்பி சுந்தரரை எதிர்கொண்டு அழைக்க வெள்ளை யானையை அனுப்புகின்றார். தனது நண்பனாகிய பெருமான் சேரன் நாயனாரை நெஞ்சிலே நிலைநிறுத்தி வெள்ளை யானையின் மீதேறி திருக்கயிலைக்கு செல்கின்றார் சுந்தரர். தனது நண்பர் வெள்ளை யானையின் மீதேறி திருக்கயிலைக்கு செல்வதை அறிந்த பெருமான் சேரன் நாயனார் தனது பட்டத்து குதிரையின் காதுகளிலே சிவநாமத்தை ஒலிக்கின்றார். அந்த சிவநாமத்தை கேட்டவுடன் அந்த பட்டத்து குதிரை காற்றிலும் கடுகி சுந்தரரின் வெள்ளை யானைக்கு முன்பாக திருக்கயிலைக்கு வந்து அடைகின்றது. இருவரும் தமது ஊர்திகளிலிருந்து இறங்குகின்றார்கள். நந்தியம் பெருமான் முதலில் சுந்தரரை உள்ளே அனுப்புகின்றார். திருக்கயிலையிலே சிவபெருமானை சந்தித்து வணங்கி தனது நண்பர் பெருமான் சேரன் நாயனாரும் வந்திருப்பதாக சுந்தரர் கூறுகின்றார். அவரையும் உள்ளே அனுப்புமாறு சிவபெருமான் ஆணையிட நந்தியம் பெருமான் சேரன் பெருமான் நாயனாரை உள்ளே அனுப்புகின்றார்.
எனது அனுமதி இல்லாமல் நீர் எவ்வாறு திருக்கயிலைக்கு வந்தீர் என்று சிவபெருமான் கேட்க, சுந்தரர் என்ற சிவன் அடியாரின் அடியை பற்றியதாலும் தங்களது அளவில்லாத எல்லை இல்லாத கருணைக்கு உட்பட்டவன் என்பதாலும் நான் திருக்கயிலைக்கு வந்தேன். மேலும் தேவர்களும் முனிவர்களும் வேதங்களும் கூறுவதற்கு அரிய தங்களது புகழை திருவுலாப்புறம் என்ற புறப்பாட்டினால் நான் பாடியுள்ளேன். அதனை தாங்கள் கேட்டு ஆவண செய்ய வேண்டும் என்று சிவனை நினைத்து புறப்பாட்டு வகையில் ஒன்றான திருவுலாப்பாட்டு என்று நூலிலே அரங்கேற்றுகின்றார் திருக்கயிலையிலே பெருமான் சேரன் நாயனார். அந்த நூல் திருக்கைலாய ஞான உலா என்று அழைக்கப்படுகின்றது. திருக்கயிலையிலே அரங்கேற்றிய அரங்கேறிய முதல் ஞான நூல் என்பது திருக்கைலாய ஞான உலா என்ற நூலாகும். இதனை அருகிலே இருந்து செவிமடித்த ஐயனார் அந்த நூலை பூமிக்கு கொண்டு வருகின்றார். இன்றும் திருச்சிக்கு அருகிலே உள்ள பிடவூர் ஐயனார் கையிலே கைகளிலே திருவுலா ஞான நூல் ஓலைச்சுவடியாக உள்ளதை நாம் இன்றும் அறியலாம், காணலாம். சேக்கிழார் தாம் எழுதிய பெரிய புராணத்திலே பெருமான் சேரன் நாயனாரை விலங்குகளின் மொழியை கற்றவர் என்ற பொருளில் கழற்றறிவார் என்று புகழ் பாடுகின்றார். ஆக பெருமான் சேரன் நாயனாரால் திருக்கயிலையிலே அரங்கேறிய முதல் தமிழ் நூல் என்ற பெருமையை புகழை திருக்கைலாய ஞான உலா பெறுகின்றது. ஓம் நமச்சிவாய். ஆடிய.